பித்தாம் பிறை சூடி பெருமானே அருளாலாம் எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையில் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் பூணுருகே அந்த பரவசத்தில் உள்ளே உயிருருகே சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருகே, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருகே. எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே கோவில் கதவை திறந்தடைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே கோவில் கதவை திறந்தடைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. இறைவா இறைவா சம்போ மகா தேவா. பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக வந்தோம் ஐயா. மாற்றம் தமிழ் ஏழு மாற்றும் கோமாளி வந்தேன் ஐயா. உலகம் போற்றும் காமாளி வந்தேன் ஐயா. வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா. பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக வந்தோம் ஐயா. ஆணை முகமே அறுபதடி கம்பமே, ஆணை முகமே அறுபதடி கம்பமே. காஞ்சிபுரத்திலே கருவிருந்த பெருமாள், காஞ்சிபுரத்திலே கருவிருந்த பெருமாள். அதாவது இறக்கம் கால வச்ச சிறக்கும், இறக்கம் கால வச்ச சிறக்கும்.
பெரியவர்கள் உன்னுடைய திட்டமாக வந்தோம் ஐயா.
Silent silent silent. பேசாதீங்க, அமைதி சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போராது. Silence silent. பேர் அன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா ஆட்டம் பார்க்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதிக்காக உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஆட்டம் பார்க்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதிக்காக உட்காருங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
கொஞ்சம் ஓரம் நிக்காதீங்க, வெறும் கூச்சலிட்டு போறாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
காதுல முக்கில போட்டுக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. ஓ ஆயோ
காதல மக்களை பாட்டு கட்டி நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அம்மா, காதுல முக்கில போட்டுக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. கடற்கார கொள்ளை இருந்தா, கடற்கார கொள்ளை இருந்தா நீங்க கூட்டமாக பேசினாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
வியாபாரி பண்ண பாட்டு சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க.
ஏமாளி பண்ண பார்த்து நீங்க பல்ல காட்டி நிக்காதீங்க.
ஐயா வியாபாரி பண்ண பாட்டு சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க. கிட்ட கோமாளி பண்ண பாட்டு, கிட்ட கோமாளி பண்ண பாட்டு. நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போராதியே. சைலண்ட்
அமைதியா அமைதியா இருங்க மகாராஜா, நல்ல பிள்ளைங்களே. நாட பேரு சொல்ல போறாங்க, அமைதியா இருங்க.
சைலண்ட். கற்பக மரணியல் அற்புத விளையாடில் எளிமையாக வித்திருக்கும் எமதரிய பெரியோர்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தன் இலக்குமனை போர்க்களிப்பு மனம் புரித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை தேடி தந்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் nadaga அமைப்பாளருமாகிய D.ஆனந்தன் அவர்களாலும், எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஊர் nadaga நடிகர்கள் ஒன்று சேர்ந்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் நீங்க ஜாலியாக இருக்க கத்துக்கணும். இந்த உண்மையை சொன்னா
அதை இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஐயா ஜாலியாக இருக்க கத்துக்கணும். இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். பையன் கொடுத்த பாருங்க, பையன் கொடுத்த பாருங்க, அது கற்றுக் கொடுக்க யாருங்க?
என்னை படுத்த பாருங்க, ஜாலி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நீ காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
தம்பி காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்வி கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்வி கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
ஐயா காதலிலே தோல்வி கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்வி கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
என்ன காதல் எத்தனை பேர்கள் உனக்கு தெரியுமா? இந்த கதை கதைக்கா சொல்ல போ உனக்கு புரியுமா?
நீங்க ஜாலி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்த்து,
கோயிலுக்கு போகும்போது உறக்கன்னா பார்க்குது.
அது கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்த்து,
கோயிலுக்கு போகும்போது உறக்கன்னா பார்க்குது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
பாடி உடைக்க மாட்டிக்கிட்டு மக்களை தேடுது. இந்த பாழா போன நாகரீகம் ஆள மாத்துது.
நீங்க ஜாலி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாதே. சைலண்ட் சைலன்ஸ்ல பேசாதீங்க. அந்த சைலண்ட் பேசாதீங்கம்மா. இன்று இரவு இம்மேடையிலே நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய் கன்னித்தாய் திருமணம் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முன்வந்துள்ளோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்தவாசி மானாமதுரை நன்றிக்கு தூரே வந்தவாசி மானாமதுரை மல்லுக்கிற மண்ணமே நில்லி நில்லி வந்தவாசி மானாமதுரை பிரகாஷ் பஞ்சாயத்தில் வார்த்தையா நொண்டிக்கு தூரே வந்தவாசி மானாமதுரை வந்தவாசி மானாமதுரை பஞ்சத்தில் வார்த்தையா நொண்டிக்கு தூரே வந்தவாசி மானாமதுரை வந்தவாசி மானாமதுரை. ஓரானை கன்றை உமையா திருமகனை போரானை கற்பகத்தை பேணினாள். வாராத புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும் சித்தி தரும் தாள். சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையா, சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே செயல் கூடும் தொடர்ந்து. பிள்ளையா சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கு. அழியாத பெருஞ்செல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, பிள்ளையா சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்டான் நனைய நினைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையா சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கி.
எல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவர் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவர் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவர் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? அவர் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையா சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கி, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே செயல் கூடும் தொடர்ந்து. பிள்ளையா சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கி, பிள்ளையா சுழி போட்டி செயல் எதுவும் தொடங்கி.